வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் 55. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போவது வந்து ப்ளவுஸு, அதாவது கட் ப்ளவுஸில் என்னென்ன டவுட் வரும், என்னென்ன சந்தேகங்களுக்கு பதில் வந்து இன்றைய பதிவில் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகின்றோம். ப்ளவுஸ் வந்து மெயினாக நமக்கு தேவை கட்டிங். கட்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் நம்ம தைக்கும்போது தைய பர்ஃபெக்டாக நமக்கு வந்து வரும். இப்போது ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து பிரின்ஸ் கட் ப்ளவுஸ் நான் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஆர்டினரி ப்ளவுஸ். இப்போ ஆர்டினரி ப்ளவுஸில் வந்து என்னென்ன டவுட்டுன்னு பார்க்கலாம். ஆர்டினரி ப்ளவுஸில் வந்து முக்கியமாக வந்து எல்லாருக்குமே ஃப்ரண்ட்டு டாட்டு வந்து சரியாக வராதே அப்படின்ட்டு நீங்கள் சொல்வீங்க. நிறைய பேர் என்ன தான் ஸ்டிச் பண்ணாலும் மேடம் ஃப்ரண்ட் டாட் மட்டும் சரியாக வர மாட்டேன்ட்டுனா, அதுக்கு நான் ஏற்கனவே நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். இன்ச் டேப் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு வந்து நீங்கள் கட்டிங் பண்ணும் பொழுது சரி, இந்த பட்டன் பட்டியிலிருந்து இப்போது சென்ட்ரல் டாட், நடு டாட் வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பேப்பர் கட்டிங் எடுத்தாலும் சரி, இந்த இடத்துல இருந்து இங்கே வந்து 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து 1 இன்ச்சஸ் வைக்கிறோம், அதுக்கப்புறம் 1 இன்ச்சஸ் வைக்கிறோம். அப்போ 3 இன்ச்சஸ் 3 4 5 வைக்கிறீங்க. மேலே ஹைட்டு வந்து எல்லாருக்குமே 3 இன்ச்சஸ் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல ஹைட் வந்து எல்லாருக்குமே வந்து நீங்கள் 3 இன்ச்சஸ் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படி மடித்து தைக்கும் பொழுது உங்களுக்கு ஹைட்டு வந்து 3ல் ஆஃப் போயிடுத்துனா 2.5 இன்ச்சஸ் வந்து இந்த டாட்டு இடத்துல வந்துடும். மடிக்கிறது கூட பார்த்தீங்கன்னா இப்படி மடிக்கக்கூடாது, இப்படி இந்த மாதிரி மடிக்காதீங்க, நேர்குத்தலா இந்த மாதிரி நீங்கள் மடிச்சிங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம திருப்பும் போது நமக்கு வந்து ஷேப் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக எடுத்து காமிக்கும். இல்லை கேட்டால் நமக்கு உர மாதிரி தான் வரும். அதே மாதிரி நான் சொன்ன அளவு பிரகாரம் 3 4 5 அந்த கால்குலேட்டில் நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இந்த டாட் வந்து பிடிச்சிங்கன்னா டாட்டோட ஹைட்டு 3, அதில் வந்து அந்த மாதிரி சென்டர் டாட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டாட்டுக்கு இந்த சென்ட்ரல் டாட்டை மையமாக வச்சு இன்ச் டேப் வச்சு இங்கேருந்து 1 இன்ச்சஸ் 1 இன்ச்சஸ் வச்சு இங்கே புள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கு நேராக ஒரு கோடு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இன்னொரு லைனை இந்த சைடு பட்டன் பட்டி டாட்டு அந்த மாதிரி பிடிச்சிருங்க. அப்போ வந்து இந்த ஸ்லீவுக்கு எப்படி டாட் பிடிக்கணும்னா இந்த சென்ட்ரல் டாட்ல இருந்து 1 இன்ச்சஸ் வந்து மேலே வச்சுக்கோங்க. சென்டர் டாட்லேருந்து நம்ம 1 இன்ச்சஸ் மேலே வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. எங்கே வருது அதுலேருந்து இப்படி சைடு வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா, இந்த சைடு வச்சு மார்க் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வருது. இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இன்னொரு லைன் போட்டிங்கன்னா ஸ்லீவ் கிட்ட டாட் கிடைக்கும். இந்த டாட் எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் 3.5 இன்ச்சஸ் நீங்கள் வைக்கலாம். ஹைட்டு வந்து 3 இன்ச்சஸ் வைங்க. இந்த இடம் மட்டும் 3.5 இன்ச்சஸ் வைங்க. இப்போ சென்டர் டாட்டு சென்டரில் வரணும் அப்படின்னு நினச்சாங்க இது ஒரு மெத்தடு. இல்லைன்னா நீங்கள் ஷோல்டரை சென்டர் பண்ணிக்கோங்க. சென்டர் பண்ணிவிட்டு இங்கேருந்து இன்ச் டேப் வச்சு இந்த சென்டர் டாட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். 10ல் இருக்குது, 10 இருக்கா? அந்த 10 நீங்கள் டாட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இங்கேருந்து 3 3 4 5 நம்ம வைக்கும்போது சென்டர் டாட்டுக்கிட்ட வந்துடும். இங்கேருந்து நீங்கள் 3 இன்ச்சஸ் வைக்கிறீங்கன்னா, 3 இன்ச்சஸ் வைக்கிறீங்கன்னா இந்த சென்டர் மேலே வச்சுருக்கோம் இல்லைங்களா, 3 இன்ச்சஸ்க்கு இந்த டாட்டு, அது அந்த பாயிண்ட்டுக்கு இந்த 3 இன்ச்சஸ் வந்துடும். அப்படியும் நீங்கள் பண்ணலாம். இந்த டாட் வந்து எல்லா ப்ளவுஸ்க்கும் செட் ஆகும். இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கொஞ்சம் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல வந்து 3.5 இன்ச்சஸ் வைங்க. அதே மாதிரி மேலே வந்து அவங்களுக்கு வந்து அதே அளவு இருக்கட்டும். வேணும்னா 3.1 சென்டிமீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். அடுத்து வந்து இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, ஷோல்டர் வந்து நீங்கள் இந்த நெக்கு கிட்ட வந்து 1 சென்டிமீட்டர் இறக்கி வச்சு நீங்கள் இப்படி ஸ்லாண்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா, ஷோல்டர் வந்து இறங்காது. இப்போ ஷோல்டர் இருக்கு, இந்த இது வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக தானே இருக்கேன். இந்த இடத்துல நெக்கு கிட்ட ஷோல்டரை பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி இப்படி ஸ்லாண்டிங்காக நீங்கள் வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா, ஸ்லாண்டிங்காக ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் இறக்கம் இறங்குது சொல்கிறீங்களா, அந்த மாதிரி இறக்கம் வந்து கொஞ்சம் நல்லா கரெக்டாக வந்துடும். இந்த ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அகலமாக வரணும். 1 சென்டிமீட்டர் வந்து இங்கே அப்படியே குறுகி வெளியில் வரணும். அப்போ இந்த இடத்துல ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து வந்து ஷோல்டர் இறங்குறதுக்கு காரணம் என்ன? ஷோல்டர் இறங்குறதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அளக்குறோம். நம்ம இப்படி வச்சு பேக்கை வந்து இப்படி திருப்பி போட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இப்படி அளக்குறோம் இல்லைங்களா.
துணியை ரெண்டாக போட்டு நாலாக போட்டு இப்படி அளக்குறோம். இப்படி அளக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து இதை வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுத்து வரணும் ஷோல்டரை. சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ஷோல்டரை எடுத்து விட்டீங்கன்னா கரெக்டாக வரும். சிலவங்க வந்து இந்த ரவுண்டு நெக்கு ரவுண்டாக இருக்கே அப்படின்றதுனால இதை நேராக வச்சு இந்த ரவுண்ட் நெக்குக்கு ஏற்ற மாதிரி இதை ஸ்லாண்ட் பண்ணி வைக்கும்போது ஷோல்டர் இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்போ ஷோல்டர் இறங்கிச்சுன்னா இந்த மாதிரி ஷோல்டர் 1 சென்டிமீட்டர் அளவு இப்படி ஸ்லாண்ட் பண்ணி நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஷோல்டர் இறங்குறத வந்து நம்ம சரி பண்ணலாம். அடுத்து வந்து இதில் வந்து 3 டாட் இருக்கு. ஷோல்டர் பெருசாக இறங்குது உங்களுக்கு அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல இந்த டாட்டு நாங்கள் பிடிச்சிருக்கோம். அதே இந்த டாட்டை மையமாக வச்சுட்டு மேலே ஒரு இன்ச்சஸ் வச்சிடுங்க. வச்சு அந்த இடத்துல இப்படி டாட்டு உள் பக்கமாக இப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இந்த ஷார்ப்லேருந்து 1 இன்ச்சஸ் வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணி இந்த நெக் டாட்டு நீங்கள் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த சென்டர் டாட்லேருந்து அந்த ஷார்ப்லேருந்து 1 இன்ச்சஸ் மேலே வச்சு இந்த இடத்துல இருந்து 1 சென்டிமீட்டர் அகலத்துக்கு இந்த மாதிரி இங்கே குறுகலாக இந்த டாட்டு பிடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஷோல்டரோட இறக்கத்தை நம்ம சரி பண்ணலாம். ஆல்ட்ரேஷன் மெத்தடு நான் சொல்கிறத. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது இடுப்புக்கும் சரி செஸ்ட் ரவுண்டுக்கும் சரி நம்ம எப்பவுமே 2 இன்ச்சஸ் வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ்க்கு விடுறது ரொம்பவே நல்லது. செஸ்ட் ரவுண்டு, ஹிப் ரவுண்டு, மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, கை சுற்றளவு, இது மூணுமே வந்து ஒரே அளவாக இருக்கணும். இது 2 இன்ச்சஸ் இடுப்புக்கு வச்சிங்கன்னா செஸ்ட் ரவுண்டுக்கு 2 இன்ச்சஸ் தையலுக்கு விடணும், கை ஸ்லீவுக்கு சுற்றளவுக்கு 2 இன்ச்சஸ் விடணும். இதை வந்து அதிகமாகவும் கையை குறைச்சி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து சுற்றி தைக்கும்போது துணி வந்து கையில் பத்தாது. அது ஒரு மெத்தடு. அதுக்கு அடுத்து வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த ஹைட் இருக்கு இல்லைங்களா, ராங் சைட் திருப்பிக்கிறேன். அந்த டாட்டோட இறக்கம் வந்து பர்ஃபெக்டாக வைக்கணுங்க. இல்லை கட்டினா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து மேலே ஏறிக்கிறோம். நீங்கள் இந்த சென்டர் ஷோல்டர்லேருந்து இந்த கீழே வரைக்கும் இப்படி இங்கே 12 இன்ச்சஸ் வருது, அதுக்கப்புறம் கீழே வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு இந்த ப்ளவுஸ்க்கு வந்து 12.5 இருக்குது. 12.5 ப்ளஸ் 1 இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா 13.5 இன்ச்சஸ் வருது. 1 இன்ச்சஸ் வந்து கீழே வச்சு அதுக்கப்புறம் இந்த பெல்ட்டுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன், எப்போவுமே பெல்ட்டில் இந்த பட்டன் பட்டிக்கிட்ட 4 இன்ச்சஸ் வைங்க. இந்த இடத்துல சென்டர் டாட்டுக்கு சென்டர் 3.5, இடுப்போட சைடில் 3.5 வச்சிடுங்க. வச்சிட்டிங்கன்னா பெல்ட்டு இறக்கம் சரியாக இருக்கும். அந்த சென்டர் டாட் வந்து நீங்கள் அளக்கும் போது அந்த அளவோட ப்ளஸ் வந்து 1 இன்ச்சஸ் ப்ளஸ் பண்ணுங்க. நீங்கள் அப்படி பண்ணாமல் நீங்கள் வந்து இதை வந்து ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் குறைச்சி வச்சிட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்து மேலே தூக்கிக்கிறேன். நீங்கள் என்ன தான் இடுப்பு சுற்றளவு கரெக்டாக நீங்கள் பர்ஃபெக்டாக பிடிச்சாலும் இந்த இடத்துல நமக்கு செஸ்ட்டுக்கு கீழே வந்து ப்ளவுஸ் வந்து உட்காராது. ப்ளவுஸ் வந்து மேலே தூக்குறதுக்கு அதுதான் காரணம். அதனால இந்த இடத்த வந்து கொஞ்சம் இந்த அளவோட 1 இன்ச்சஸ் இறக்குங்க. இந்த இடத்துல இந்த பட்டன் பெட்டி இருக்கு இல்லைங்களா, பெல்ட், இந்த நான் சொன்ன அளவு அப்படியே தான் 4 3.5 3.5 இந்த அளவு எல்லா ப்ளவுஸுக்கும் கரெக்டாக இருக்கும். அது கர்வ் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல கர்வில் வந்து வச்சு தைக்கும்போது சரியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பெல்ட்டு கட் பண்ணும்போது பெல்ட்டோட ஷார்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக சில டைம் கிடச்சிதுன்னா நீங்கள் ஷார்ப்பு கொஞ்சம் ஸ்லிக் பண்ணி, அதாவது வழுக்கி கட் பண்ணுங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் அந்த ஷார்ப்பாக ரொம்ப ஷார்ப்பாக இப்படி இருக்குது, இது கரெக்டாக இருக்குது, இது இந்த மாதிரி ஷார்ப்பாக மேலே வந்துருத்துன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து இப்படி மேலே வந்துருத்துன்னா இந்த இடத்துல கொஞ்சம் இறக்கி நீங்கள் கட் பண்ணுங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் கரெக்டாக இருக்காது. கைக்கு வந்து கை பாருங்க, எல்லாரும் என்ன செய்வாங்க, ஸ்லீவ் இது வந்து ஸ்டிச் பண்ணும்போது சொல்லணும், இந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர், அந்த பாயிண்ட்டில் இந்த இடத்துல வச்சுப்பாங்க. வச்சுட்டு இந்த பக்கம் தைப்பாங்க, அந்த பக்கம் தைப்பாங்க. அந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் செஸ்ட் ரவுண்டுக்கு 2 இன்ச்சஸ் வந்துச்சுன்னுங்க, ஸ்லீவுக்கு 2 இன்ச்சஸ் வச்சுட்டிங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு காட்டன் துணி எக்ஸ்பேண்ட் ஆகும். காட்டன் துணி, இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சில்க்கு கிளாத்து, அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகாது. நார்மல் வந்து காட்டன் துணி வந்து இழுக்கும். அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து கை கிட்ட வந்து இங்கேருந்து வச்சு கொஞ்சம் லைட்டாக இழுத்து வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா இந்த பாயிண்ட்டு இந்த இடத்துக்கு வந்துடும். அப்படியே சுற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ கை தைக்கும்போது பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து இங்கேருந்து இந்த மாதிரி we cutting, எத்தனை இன்ச்சஸ் பாடியில் கை ஜாயின் பண்ண உங்களுக்கு பத்தலை அப்படின்றத பாருங்கள். நான் டைலரிங் புக்கில் நான் வந்து கொடுத்துருக்கேன், அதை வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது என்னோட டைலரிங் புக்கு, நானே என் கைப்பட எழுதுனது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் நமக்கு இங்கே இடத்துல கையில் வந்து ஒரு 2.5 இன்ச்சஸ்க்கு பத்தலை, பாடி 2.5 இன்ச்சஸ் இருக்குது, ஆனால் கை பத்தலை. அப்படின்னும் போது இந்த இடத்துல அகலம் 2.5 இன்ச்சஸ் நீங்கள் வச்சுட்டு இந்த முக்கோண ஷேப்பில், அதாவது கையோட லென்த்துலேருந்து 1 இன்ச்சஸ் 1.5 இன்ச்சஸ் கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு முக்கோண ஷேப்பில் கட் பண்ணி இதை வந்து ஸ்லீவில் இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. அகலமாக இருக்கிறத ஜாயின் பண்ணி இந்த நீல வாக்கில் இதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம முக்கோண ஷேப்பில் கட் பண்ணுறது வந்து நம்ம ஹாமுல்குள்ளே போயிடும், உங்களுக்கு அந்த ஜாயிண்ட்டு கூட வெளியில் தெரியாது. பேசிக் நெக் டிசைனு, அதே மாதிரி பேசிக் ஸ்லீவு.
இந்த மாதிரி சார்ட்டு வந்து உங்களுக்கு ரெடிமேடாக கிடைக்கிது. அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளவுஸில் முன்பக்கம் மெஷர்மெண்ட் வந்து டயக்ராம் பண்ணியிருக்கேன் நான். அதே மாதிரி பின்பக்கம் மெஷர் பண்ணுற மெத்தடும் நான் கொடுத்துருக்கேன். ஸ்லீவ். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பேரில் நான் டைலரிங் புக்கு வந்து நானே எழுதி நானே போட்ட புக்கு இலவசமாக வேணும் அப்படின்றவங்க வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த இடத்துல நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கணுன்றதை நான் குறிப்பிடுவேன். கமெண்ட் பண்ணுங்கள். அது ஒரு வீடியோவாக நான் வந்து போடுவேன். அந்த இடத்துல நீங்கள் இந்த புத்தகம் வந்து வாங்கிக்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.